வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal serial இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சு. இந்த நிலையில் இந்த சீரியலில் renuka nandhiniயா நடித்த ஹரிப்பிரியா பிரியதர்ஷினி இருவருக்கும் இன்றைக்கி பிறந்தநாளை கொண்டாடி இருக்காங்க. கடைசி நாள் ஷூட்டிங்கில் இருவரும் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி ரொம்ப எமோஷ்னலாக எல்லோருக்குமே நன்றியுமே தெரிவிச்சிருக்காங்க. Happy birthday to our beautiful குயின்ஸ்னு சொல்லி செலிப்ரிட்டிஸ் எல்லோருமே இப்போது வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சீரியலோட கடைசி நாள்லேயே ரெண்டு பேருக்குமே பிறந்த நாள் வந்திருக்கு. இந்த நிலையில் எல்லா பிரபலங்களுமே இப்போது இருவருக்குமே வாழ்த்துக்களை இப்போது தெரிவிச்சிட்டு வராங்க. ethirneechal serial part 2 வரணும்னு தான் இப்போது பலருமே சொல்லிட்டு வராங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ethirneechal serial part 2 வரணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் ethirneechal part 2ன்னு பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.